2 points. Bonus அணியினருக்கு ஒரு சைடுக்கு 5 நிமிட்ஸ் தான்.
நீங்கள் டைம் கேட்குறது தப்பு இல்லை. ஆனால் டீம் வந்து வெளியே போகணுன்னா உள்ளே இறங்கு, 6 நிமிஷம் கொடுக்குறோம், ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். ரெண்டு டீமுமே கரெக்டாக இறங்கி நில்லு. வெளியில் தோற்று போனோன்னா உள்ளே இறங்கு, ஒரு நிமிஷம் சேர்த்து கொடுக்குறோம்.
இல்லை தம்பி, ஸ்கோர் போர்டுக்கு யாராட்டும் அனுப்பிவிடுங்களேன். ஸ்கோர் போர்டுக்கு ஒரு பையன் தான் இருக்கான். ஸ்கோர் போர்டுக்கு ஒரு பையன் அனுப்பிவிடுங்க.
நண்பர்கள்ட்ட.
Each one point. இரு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளிகள். Each one point. ஒரு வெற்றி புள்ளி கூட்டாம்புளி. Bonus plus 1 point. Koottampuli bonus plus 1 point. Raider out. ஒரு வெற்றி புள்ளி கூட்டாம்புளி. நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும், வெண்ணிலா முல்லன்விளை அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆட அழைக்கும் அணிகள் எஸ்டி குட்டிராஜா பி அவர்களை எதிர்த்து ஆதி பைரவன் புல்லாவெளி. ஆனா மேட்ச் முடியுமே சீக்கிரம் வந்துருங்க.
2 points. 2 points Vennila Mullanvilai. 2 வெற்றி புள்ளிகள்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆட அழைக்கும் அணிகள் எஸ்டி குட்டிராஜா பி அவர்களை எதிர்த்த ஆதி பைரவன் புல்லாவளி. ஆனால் மேட்ச் முடியுமா வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து ஏஎஸ்சி கீழ அழகாபுரி பி அவர்களை எதிர்த்து தெற்கு வீரபாண்டியபுரம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இரு அணிகளும் ஆடுகளத்துக்கு அருகே நின்றால் கூட ஒரு நிமிஷம், 6 நிமிஷம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இரு அணிகளும் ஆனால் இருக்கணும் கிரவுண்ட்ல. இந்த ஒரு ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே இரு அணிகளும் இருக்கணும். Third raid. நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினருக்கு third raid. Bonus plus 1 point. Bonus plus 1 point நண்பர்கள் கூட்டாம்புளி. நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளையும் வெண்ணிலா முள்ளன்விளை 3 வெற்றி புள்ளிகளும். The favour of நண்பர்கள் கூட்டாம்புளி. ஒரு புள்ளி போனஸ் பாயிண்ட் வெண்ணிலா முள்ளன்விளை. அருமையான bonus. Raider out. Raider out. ஒரு வெற்றி புள்ளி முள்ளன்விளை. லைன் நம்பர் கூட ஒரு ஆள் போங்களேன். இல்லை கிளேட்டன், ரெண்டு பக்கமும் கூட ஒரு ஆள் அனுப்பி ஏதாவது பார்த்து. நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் வெண்ணிலா முள்ளன்விளை. இடைவேளையின் போது இரு அணிகளும் சம புள்ளிகள். கடைசி 5 நிமிட ஆட்டம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி 5 நிமிடம்.
அதனைத் தொடர்ந்து ஏஎஸ்சி கீழ அழகாபுரி பி அவர்களும் அவர்களை எதிர்த்து தெற்கு வீரபாண்டியபுரம் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ஜம்ப், அருமையான ஜம்ப். ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை. கடைசி 4 நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி தீர்மானி கடைசி 4. சூப்பர் டேக்கல் ஆன். கூட்டாம்புளி அணியினருக்கு சூப்பர் டேக்கல் வாய்ப்பு உள்ளது. Third raid, third raid. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிடம். நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினர் 6 வெற்றி புள்ளியிலும் வெண்ணிலா முள்ளன்விளை அணியினர் 7 வெற்றி புள்ளியிலும். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வெண்ணிலா அணியினர், கபடி குழு அணியினர். ஒரு வெகுமதி புள்ளி கூட்டாம்புளி அணியினருக்கு, ஒரு புள்ளி. தேர்ட் ரைட், தேர்ட் ரைட் முள்ளன்விளை அணியினருக்கு. தேர்ட் ரைட் வீரரை பிடித்தால் சூப்பர் டேக்கல் 2 பாயிண்ட் கிடைக்கும். 2 + 2 4 பாயிண்ட்ஸ். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிடம். இரு அணிகளும் இப்பவுமே நீங்க வந்தா கூட பரவாயில்ல. கடைசி 2 நிமிஷம் ஃபர்ஸ்டே வந்து நின்னா எக்ஸ்ட்ரா ஒரு நிமிஷம், 6 நிமிஷம் கிடைக்கும் மேட்சுக்கு. Bonus plus 2 super raid, super raid. Bonus plus 2 point நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினர்.
அதனைத் தொடர்ந்து ஏஎஸ்சி கீழ அழகாபுரி பி அவர்களை எதிர்த்து தெற்கு வீரபாண்டியபுரம் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பிரேம் பிரதர்ஸ் கூட்டாம்புளி அவர்களை எதிர்த்து பறக்கும் படை சிவகலை தங்கள் அணியினை தயார்படுத்திக்கிங்கண்ணே. மேட்ச் முடிய முடிய டக்குன்னு வந்துருங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
லைன் நம்பர் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ரெண்டு புறமும் உள்ள லைன் நம்பர் கவனமா பாருங்க. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி வெண்ணிலா முள்ளன்விளை. முள்ளன்விளை அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் கூட்டாம்புளி அணியினர் 10 வெற்றி. கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிடம். கூட்டாம்புளி அணியினர் 10 வெற்றி புள்ளிகள், முள்ளன்விளை அணியினர் 13 வெற்றி புள்ளிகள். கடைசி 1 நிமிட ஆட்டம்.
இல்ல, 11ஆம்ல, 11ஆம்.
ஒரு வெற்றி புள்ளி கூட்டாம்புளி. Third raid, third raid Vennila Mullanvilai. Third raid. Koottampuli அணியினர் 11 வெற்றி புள்ளிகள், முள்ளன்விளை அணியினர் 13 வெற்றி புள்ளிகள். 11-13. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி கூட்டாம்புளி. ஆட்டம் இனிதே முடிவடைந்தது. இவ்வாட்டத்தில் ஒரு புள்ளிகள் முன்னிலையில் வெண்ணிலா முள்ளன்விளை அணியினர் வெற்றி பெற்றனர். இவ்வாட்டத்தில் சிறப்பாக விளையாடிய நண்பர்கள் கூட்டாம்புளி அணியினருக்கு வாழ்த்துக்கள். எஸ் டி குட்டிராஜ் அணியினரும் ஆதிபையனர் புல்லாவளி அணியினர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன்.